அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 12ஆம் தேதி வரை கஷ்டம் விலகும் நேரமாக இந்த வாரம் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி இருக்கின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிகவும் வலுவாக 8ஆம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அது மட்டுமல்லாது சந்திரனும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. 9, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். இந்த வாரத்தில் நிகழக்கூடிய சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி என்பது வெகுவளவில் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய கஷ்டம் சிரமம் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக குரு அதீத நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே குடும்ப வருமானமானது இந்த தருணத்தில் நிச்சயமாக உயரும். திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் மிக சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக விலகி நல்ல ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. லாபத்தில் குரு வீற்றிருக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நிச்சயமாக அனைத்து விதமான பணிகளிலும் லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி மிக வலுவாக பாக்கியஸ்தானமாகிய 9இல் சஞ்சரிக்கிறாருங்க. சனி 9இல் சஞ்சரிப்பதால் சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல தடைகள் மிக பெரிய அளவில் விலகி நன்மை நிறைந்தவையாக மாறுகின்றன. குடும்பத்தில் அலைச்சலும் சிரமமும் குறைவதோடு ஆரோக்கிய தொல்லை மிக சிறப்பாக அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கஷ்டம் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. இதுவரை சந்தித்து வந்த பல அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பை நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருப்பதால் பல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி மட்டுமல்ல, அவருடன் இணைந்து சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது எதிர்கால நலனிற்காக பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் சனி மிக வலுவாக 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியாக எழக்கூடிய அலைச்சல்கள் வெகுவளவில் குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உத்தியோக ரீதியான பணிகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல வகையில தடைகள் சிரமத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும், எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல மாறுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்திடம் இருக்கக்கூடிய முரண்பாடான கருத்து வேறுபாடுகள் சார்ந்த பிரச்சனைகளும் தேவையில்லாத ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் மாற்றம் ஏற்பட்டு ஒரு இணக்கமான சூழ்நிலை பணி சார்ந்த விஷயங்களில் அமையுங்க. நிச்சயமாக பணி சார்ந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சூரியனும் இவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் அலைச்சல் வெகுவளவில் குறைகிறது. எதிர்பார்க்கிறபடி புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக தொழில்துறையில் அமையும். அது மட்டுமல்லாது அரசாங்க சலுகைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரனும் வாரத்தின் துவக்கத்தில் சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் அதற்கு பிறகு 9, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் விலக்கிவிடக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் வீற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. ராகு 10இல் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்து கர்மஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புதன் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட ராகுவுடன் அவர் இணைந்திருப்பதால் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக, கலைத்துறை ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை நீச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதி நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் அத்தனை விதமான பணிகளையும் கையாண்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் அதிர்ஷ்டமாக மாறுவதற்கான சில நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய 4இல் அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக திட்டமிட்டு நடத்தலாம். ஆனால் அந்த சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, சில முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, சற்று அலைச்சலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சில குழப்பத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். அதை அனைத்தையும் விலக்கி விடக்கூடிய ஒரு வாரமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் கஷ்டம் விலகும் வாரமாக இந்த வாரம் நிச்சயம் அமைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக அவரது நட்பு கிரகமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். பல்வேறு வகையில தடையும் தாமதத்தையும் சந்தித்தது மட்டுமல்லாது தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்த வாய்ப்புக்கு உடனடியாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியை துவங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மந்தமான ஒரு சூழ்நிலை நிலவிய தருணத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு இனி அரசியல் சார்ந்த பணிகளை விறுவிறுப்பாகவும் அதிரடியாகவும் மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதே சமயம் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது இந்த வாரம் முழுவதுமே மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல வயல் சார்ந்த பணிகள் கடுமையாக இருக்கும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகளையும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவானாலும் கூட அவற்றில் ஏற்பட்ட சிரமங்கள் நிச்சயமாக விலகுகிறது என்பதை உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஒரு வகையில பார்த்தோம் என்றால் அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் உச்சம் பெற்றிருப்பதால் விதிவிலக்கின் அடிப்படையில் நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி வழிபாடு செய்வதால் பிரபஞ்சத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுடைய வாழ்வை அடுத்த கட்ட நகர்விற்கு நிச்சயமாக எடுத்து செல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.